ஏழாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் இயல் 3 மொழியை ஆள்வோம் உள்ள ஆன்சர் பார்க்கலாம். கீழ்காணும் தலைப்புகளில் ஒன்று பற்றி 2 நிமிடம் பேசுக. தேசியம் காத்த செம்மல். முன்னுரை. அடிமைத்தளை நீக்குவதற்கு செந்நீர் சிந்தி சிறையில் அல்லல்பட்டோர் பலர். இவர்களுள் ஒருவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். பிறப்பும் வளர்ப்பும். ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் என்னும் ஊரில் 1908ஆம் ஆண்டு அக்டோபர் திங்கள் 30ஆம் நாள் பிறந்தார். தந்தையார் உக்கிரபாண்டியனார், தாயார் இந்திராணி அம்மையார். குழந்தை பருவத்திலேயே தாயை இழந்த முத்துராமலிங்க தேவர். தாயார் இந்திராணி அம்மையார். குழந்தை பருவத்திலேயே தாயை இழந்த முத்துராமலிங்கருக்கு இஸ்லாமிய பெண்மணி ஒருவர் தாயாகி பாலூட்டி வளர்த்தார். பாட்டியின் வீட்டில் வளர்ந்த நாள்களில் இவருக்கு கற்பித்த ஆசிரியர் குறைவற வாசித்தான் என்பர். பள்ளிக் கல்வி. முத்துராமலிங்க தேவர் தொடக்கக் கல்வியை கமுதியில் உள்ள கிறிஸ்துவ பாதிரியார்களிடம் பெற்றார். பசுமலை உயர்நிலைப் பள்ளியில் சில ஆண்டுகளுக்கு பயின்று நகரில் பிளேக் நோய் பரவியது. அத்தோடு இவர் கல்வி பயிற்சி நின்றது. பல்துறை அறிவு. பள்ளிப்படிப்பு நின்றாலும் கேள்வி அறிவையும் பட்ட அறிவையும் மிகுதியாக பெற்றார். தமிழ், ஆங்கிலம் இருமொழியையும் பேசும் வல்லமை பெற்றார். இளமையிலேயே அரசியல் ஆர்வங்கொண்டார். பொதுத் தொண்டில் நாட்டம். சமபந்தி முறைக்கு ஊக்கமளித்தார். சாதிக் கொடுமையை எதிர்த்தார். நாட்டுப்பற்று. தம் நாடு விடுதலை பெற வேண்டுமென தணியாத வேட்கை கொண்டிருந்தார். தமிழகத்தின் சிங்கமானார். தேசியம் காத்த செம்மல் என திரு. We. Kalyana Sundaranar இவரை பாராட்டியுள்ளார். அரசியல் வாழ்க்கை. தேர்தலில் போட்டியிட்ட 5 முறையும் வெற்றி வாகையே சூடினார். பலரும் போற்றும் பண்பாளர். வீரம் இல்லாத வாழ்வும் வேகமில்லாத வீரமும் வீணாகும் என எடுத்துரைத்தார். இந்து புத்த சமய மேதை என பாராட்டப் பெற்றவர். மறைவு. 55 ஆண்டுகள் வாழ்ந்து மக்கள் முன்னேற்றத்திற்காக பாடுபட்ட இப்பெருமகனார் 1963ஆம் ஆண்டு அக்டோபர் 30ஆம் நாளில் இயற்கை எய்தினார். நினைவுச் சின்னம். தமிழ்நாடு அரசு இப்பெருமகனார் போற்றும் வகையில் சென்னை மாநகரில் இவரது உருவச்சிலையினை நிறுவியுள்ளது. இவர் தம் சொத்துக்கள் முழுவதையும் 17 பாகங்களாக பிரித்து ஒரு பாகத்தை மட்டும் தமக்கு வைத்துக் கொண்டு மீதி 16 பாகங்களையும் 16 பேருக்கு இனாம் சாசனமாய் எழுதி வைத்தார். கப்பலோட்டிய தமிழர். கப்பலோட்டிய தமிழரென கற்றோராலும் மற்றோராலும் பாராட்டப் பெற்றவர் வ. உ. சிதம்பரனார். இந்திய விடுதலைக்காக அவர் தம்மையே மெழுகுவர்த்தி போல் அழித்துக் கொண்டவர். அவர் அரும்பெருமைகளை இக்கட்டுரையில் காண்போம். திருநெல்வேலி மாவட்டத்தில் ஓட்டப்பிடாரம் என்னும் ஊரில் உலகநாதருக்கும் பரமாயி அம்மாளுக்கும் மகனாகப் பிறந்தார். அவர் மண்ணுலகில் தோன்றிய நாள் 6/9/1872 ஆகும். வளமுள்ள குடும்பத்தில் நலமுள்ள மனத்துடன் வாழ்ந்தார். சட்டம் பயின்று வழக்கறிஞராய் பணிபுரியத் தொடங்கினார். விடுதலை. நாடு வாணிகம் செய்ய வந்த ஆங்கிலேய வம்பரிடம் சிக்கித் தவிப்பதை பொறுக்காமல் திலகர், காந்தி போன்ற தலைவர்களும் எண்ணற்ற மக்களும் எதிர்த்து போராடினர். வ. உ. சி.
பல்லோரைத் துணையாகக் கொண்டு லாவோ, காலியா என்னும் இரு கப்பல்களை வாங்கி தூத்துக்குடிக்கும் இலங்கைக்கும் இடையே ஓட்டி கப்பல் வாணிகம் செய்தவர். அதனால் அவரை மக்கள் கப்பலோட்டிய தமிழன் எனச் சிறப்பித்துக் கூறினர். ஆங்கில ஆட்சியின் அடக்குமுறை. வெற்றிகரமாய் நடந்த அந்த நேரிய வணிகத்தை ஆங்கில அரசால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. வேண்டுமென்றே தம் கப்பல் கட்டணத்தை குறைத்தனர். வ. உ. சி.க்கு இழப்பை ஏற்படுத்தினர். சிறையில் சித்திரவதை. அரசுக்கு விரோதமாய்ப் பேசினார் என வழக்குத் தொடுத்து தண்டனை அளித்து வ. உ. சி.யை சிறையிலிட்டனர். செக்கிழுக்க வைத்தனர். கல்லுடைக்க ஆணையிட்டனர். தமிழ்த் தொண்டு. வ. உ. சி. சிறையிலிருந்து விடுதலை பெற்று வெளியே வந்தபின் தமிழுக்கு உழைத்தார். தொல்காப்பியத்தை ஆய்ந்து வெளியிட்டார். திருக்குறளுக்கு உரை எழுதினார். மனம்போல வாழ்வு, அகமே புறம், மெய்யறிவு ஆகிய நூல்களையும் எழுதினார். முடிவுரை. வ. உ. சி.யின் தியாகத்தைப் போற்றிப் புகழ்ந்து பாரதி, கவிமணி ஆகியோர் பாடினர். காந்தி போற்றினார். ஆயினும் நன்றி கெட்ட நாடு அஞ்சி அஞ்சி அவரைக் கஞ்சிக்குக் கூட வழியில்லாமல் கண்மூடச் செய்தது. சிலுவையைப் பார்த்தால் ஏசுபிரான் நினைவு வரும். செக்கினைப் பார்த்தால் சிதம்பரனார் நினைவு வரும். பின்வரும் தொடர்களை எழுவாய், பயனிலை, செயப்படுபொருளாகப் பிரிக்க. வீரர்கள் நாட்டைக் காத்தனர். பொதுமக்கள் அந்நியத் துணிகளைத் தீயிலிட்டு எரித்தனர். கொற்கைத் துறைமுகத்திலே பாண்டியனுடைய மீன்கொடி பறந்தது. திருக்குறளை எழுதியவர் யார்? கபிலர். குறிஞ்சிப்பாட்டை எழுதிய புலவர்? ஆன்சர் எழுவாய் வீரர்கள், பொதுமக்கள், கொற்கை துறைமுகத்திலே. திருக்குறளை கபிலர். பயனிலை காத்தனர், தீயிட்டு எரித்தனர், பறந்தது. யார் எழுதிய புலவர்? செய்யப்படுபொருள் நாட்டை, அந்நியத் துணிகளை, பாண்டியனுடைய மீன்கொடி. எழுதியவர் குறிஞ்சிப்பாட்டை. எழுவாய், பயனிலை, செய்யப்படுபொருள் ஆகிய மூன்றும் அமையக்கூடிய ஐந்து தொடர்களை எழுதுக. யாழினி மாம்பழம் தின்றாள். வாணி இலக்கணம் படித்தாள். சண்முகம் படம் வரைந்தான். மாணாக்கர் பரிசுகளைப் பெற்றனர். கம்பர் இராமாயணம் இயற்றினார். கீழ்க்காணும் தலைப்பில் கட்டுரை எழுதுக. நான் விரும்பும் தலைவர். நான் விரும்பும் தலைவர் காமராஜர். முன்னுரை. இரவில் எண்ணற்ற நட்சத்திரங்களோடு முழு நிலவும் வானில் உலா வருகிறது. இவற்றுள் எதை நாம் நாடுவோம்? கண் சிமிட்டும் கணக்கற்ற நட்சத்திரங்களை விடுவித்து தன்னொளியை வீசும் வெண்ணிலவைத்தான் நாடுவோம். அதுபோல அரசியல் வானில் தன்னிகரற்ற தலைவராய் விளங்கிடும் மிகச்சிலருள் ஒருவர் காமராஜர். இன்னல் நிறைந்த இளமை வாழ்வு. காமராஜர் விருதுநகரில் 1903ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 15ஆம் நாள் இம்மண்ணுலகில் தோன்றினார். அவரைப் பெற்றெடுத்துப் பேறு பெற்றவர் குமாரசாமி சிவகாமி இணையவர் ஆவார். தம் ஆறாம் வயதில் தம் தந்தையை இழந்த காமராஜர் தம் தாய்மாமன் ஆதரவில் வாழ்ந்து வந்தார். வறுமை காரணமாய் ஆறாம் வகுப்பினைத் தாண்ட இயலாத காமராஜர் பள்ளியை விட்டு விலகி சில காலம் பலசரக்குக் கடைகளில் பணியாற்றினார். காங்கிரஸ் தலைவரானார். தம் இளமைக் காலத்தில் காமராஜர் நாள்தோறும் செய்தித்தாள்களைப் படித்தும் அரசியல் தலைவர்களின் சொற்பொழிவைக் கேட்டும் தம் அரசியல் அறிவை வளர்த்துக் கொண்டார். பின்னர் அவர் காங்கிரசில் சேர்ந்தார். ஊர்வலங்களில் கலந்து கொண்டார். சைமன் குழு எதிர்ப்பு, உப்பு சத்தியாகிரகம், வெள்ளையனே வெளியேறு ஆகிய போராட்டங்களில் பங்கு கொண்டு சிறை சென்றார். அடுத்து படிப்படியாய் முன்னேறி காங்கிரசு கட்சித் தலைவரானார். காமராஜர் திட்டம். 1962ஆம் ஆண்டு காமராஜர் காங்கிரசை வலுப்படுத்த அமைச்சர் பதவியிலிருந்து தலைவர்கள் விலகி கட்சிப் பணியில் ஈடுபட வேண்டும் என்ற திட்டத்தைக் கொண்டு வந்தார். முன்னுதாரணமாய் அத்திட்டத்தின்படி தமிழக முதலமைச்சராய் இருந்த காமராஜர் முதல்வர் பதவியை துறந்தார். இத்திட்டம் காமராசர் திட்டம் எனப்பட்டது. முதலமைச்சராய் இருந்த போது காமராஜர் தமிழகம் தலைநிமிர்ந்து நிற்க பல்துறையிலும் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தார். தொழில்கள் பல தோன்றின. சாலைகள் அமைக்கப்பட்டன. மாவட்டந்தோறும் தொழிற்பேட்டை அமைக்கப்பட்டது. நெய்வேலி நிலக்கரி தொழிற்சாலை, பெரம்பூர் தொடர்வண்டி பெட்டித் தொழிற்சாலை முதலான தொழிற்சாலைகள் தோன்றின. பல்வேறு அணைகள் கட்டப்பட்டன. வேளாண்மையை பெருக்கும் பல திட்டங்களும் கொண்டு வரப்பட்டன. கல்விக்கண் அளித்தார். காமராஜர் காலத்தில் கல்வி கட்டாயமாக்கப்பட்டது. தெருதோறும் பள்ளிகளும் ஊர்தோறும் உயர்நிலைப் பள்ளிகளும் தோன்றின. இலவச மதிய உணவுத் திட்டம் இவர் காலத்தில் ஏற்படுத்தப்பட்டது. முடிவுரை. இவ்வாறு கர்ம வீரராய், தன்னலமற்ற தலைவராய், கல்விக்கண் திறந்த முதல்வராய், ஏழை பங்காளராய், இம்மியளவும் சொத்து கூட சேர்க்காத களங்கமற்ற வீரராய் வாழ்ந்த காமராஜரை எவர்தாம் மறப்பர்? Thank you. Please subscribe my channel.